இன்றைய பரபரப்பான சூழ்நிலையில் ஆண் பெண் இருவருமே வேலைக்கு போய் சம்பாதிக்கணுன்ற காலகட்டத்தில் நம்ம வந்து வாழ்ந்துக்கிட்டு வரோம். இப்படி நம்ம டெய்லி அன்றாடம் ஓடி எல்லா வேலையும் முடித்தாலும் நமக்கு வந்து அந்த வேலை வந்து ரொம்ப கடினமானதாகவும் ஒரு சலிப்பை கொடுக்கக்கூடியதாக மட்டும்தான் அந்த வேலைகள் வந்து நமக்கு வந்து இருக்கும். இதே மாதிரி தான் இங்கே ஒருத்தரோட வாழ்க்கையில் வந்து நடந்திருக்கு. அவர் வந்து என்ன ஒரு மந்திர 1914ஆம் வருடம் இமயமலை அடிவாரத்தில் பிறந்தவங்க தான் டென்சிங் அப்படின்றவங்க. இவங்க வந்து அந்த காலகட்டத்தில் யாக் எருமைகளை மேய்க்கக்கூடிய தொழிலை தான் பார்த்துட்டு வராங்க. அப்போம்போது அவருக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஆசை வருது. நாமளும் மலை ஏறணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்து வருது. உடனே தன்னோட தாய்கிட்ட போய் தன்னோட ஆசையை சொன்னபோது, நம்மளை போன்றவங்க வந்து மலை ஏற முடியாது, முடிஞ்சால் நம்மளால் சுமை தூக்க வேணால் அங்கே வந்து சரி. அந்த காலகட்டத்தில் சுமை தூக்கியா போகிறதுக்காக நேபாளம் போயும் அவங்களால முடியலையாம். அப்போம்போது தான் தன்னோட நண்பரான தலாய் லாமா வந்து சந்திச்சிருக்காங்க. சந்திக்கும்போது அவர்கிட்ட இந்த இதெல்லாம் சொல்லி வேதனைப்பட்ட போது அவர் வந்து சொன்னாராமா, எதையுமே மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டால் சுமை அப்படின்ற ஒன்று நமக்கு வந்து தெரியாது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அந்த வார்த்தைகள் தான் இவருக்கு வந்து ஒரு தூண்டுகோலாக இருந்துச்சாமா. உடனே சுமை தூக்கியா செல்கிறவங்க வந்து சாப்பாடு வந்து கம்மியாக எடுத்துக்கிட்டு ரொம்ப தூரம் நடக்க வேண்டும். அந்த பனிக்காற்றும் ஊசியில் பனிக்காற்று வந்து உடம்புல ஊசியை குத்துற மாதிரி குத்துமாமா. அவ்வளவையும் கடந்து எல்லா சவால்களையும் ஏற்றுக்கிட்டு அவர் வந்து ஒரு சுமை தூக்கியாகவும் மாறியிருக்கார். 1953ஆவது வருடம் நியூசிலாந்தை சேர்ந்த எட்மண்ட் ஹிலாரியோடு சேர்ந்து எவரெஸ்ட் சிகரத்தை முதல்ல ஃபஸ்ட்டு அடைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி மே மாதம் 29ஆம் தேதி பகல் 11 மணி 30 நிமிடங்களுக்கெல்லாம் இந்த சாதனை வந்து ஹிலாரியும் டென்சிங்கும் செஞ்சு முடிச்சிட்டாங்களாம். டென்சிங் அவர்கள் வந்து தன்னோட மகள் கொடுத்த பென்சிலை அங்கே வந்து நட்டு வச்சுட்டு வந்தாராங்க அம்மா. எவ்வளோ பெரிய வார்த்தை பார்த்தீங்களா? எதையும் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கிட்டோன்னா சுமை வந்து, நீங்கள் வந்து எந்த சுமையை வந்து மகிழ்ச்சியாக ஏற்றுக்கிட்டீங்கன்னு கமெண்ட்.